இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான எஸ். ஸ்ரீதரன், ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன், பாராளுமன்ற உறுப்பினர் ச. குகதாசன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான மாவை சேனாதிராசா, எஸ். யோகேஸ்வரன் மற்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி கே.வி. தவராசா உள்ளிட்டவர்களும் நீதிமன்றத்தில் இன்று பிரசன்னமாகியிருந்தனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு இறுதியாக எடுத்த தீர்மானத்துக்கு அமைய குறித்த வழக்கின் எதிராளிகள் அனைவருக்கும் நீதிமன்றத்தில் மறுமொழிகளை வழங்க கால அவகாசம் தேவை என்பதனை கருத்தில் கொண்டு குறித்த வழக்கு இன்று வரை ஒத்திவைக்கப்பட்டிருந்தது.
ஆனால் இன்றைக்கு துரதிருஷ்டவசமாக 4 எதிராளிகள் தங்களுடைய மறுமொழிகளை அணைக்கவில்லை. அவர்கள் மறுமொழி அணைக்காத காரணத்தினாலே வழக்கு அடுத்த 30ஆம் தேதிக்கு தவணையிடப்பட்டிருக்கிறது அவர்களுடைய மறுமொழிக்காக. இன்றைய தினமே அந்த விளக்கத்துக்கு முன்னரான கலந்துரையாடலுக்கான தினத்தை நாங்கள் நியமிக்க எத்தனித்தோம், அது முடியவில்லை. ஆகையினாலே 30ஆம் தேதி அவர்களும் மறுமொழி அணைக்கிற வேளையிலே அனைத்து சட்டத்தரணிகளுக்கும் மன்றுக்கும் தோதான ஒரு தினத்தை நியமிப்பதாக இன்றைக்கு இணங்கப்பட்டிருக்கிறது. அன்றைய தினம் நாங்கள் கட்சியிலே ஏற்கனவே இணங்கின வண்ணமாக வழக்கை முடிவுறுத்துக் கொள்ளலாம்.
அதாவது வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட 15 நாட்களுக்குள்ளே இது முடிவுக்கு வர வேண்டும் என்பதற்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயம். சகல எதிராளிகளும் ஒன்றாக இணைந்து அவர்களோட முடிவுக்கு வர வந்து இந்த வழக்கை விரைவாக முடிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே இந்த வழக்கு மறுமொழி அழைத்த பிறகு இப்போ தேதி வழங்கப்பட்டிருக்கிறது. ப்ரீ ட்ரையல் கான்ஃபரன்ஸ், அதாவது எல்லோரும் இணைந்து நீதிபதி முன்னிலையிலே இருந்து இதை ஒரு தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வருவதற்கு ஒரு ப்ரீ ட்ரையல் கான்ஃபரன்ஸ் வைப்பதற்காக இது ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
நாங்கள் வழக்காளி போட்ட அவர் கேட்கிற நிவாரணங்களை வழங்கி மூலக்கிளைகள் அதனை முதலில் தெரிவு செய்து அதன் பிற்பாடு தொகுதி கிளைகள் தெரிவு செய்து மாவட்ட கிளைகளை தெரிவு செய்த பிற்பாடு நேரடியாக அதில் தெரிவு செய்யப்பட்ட தொகுதி கிளையினுடைய 5 5 பேர் வீதமாக 24 தொகுதிகளுக்குரிய 120 பேர் பொதுச்சபைக்கு வருவார்கள். அந்த 120 பேரோடு 41 மத்திய குழு உறுப்பினர்கள் சேர்ந்து 161 பேராக பொதுச்சபை கூடி எல்லா தெரிவுகளையும் தலைவர் உட்பட அனைத்து தெரிவுகளையும் புதிதாக தெரிவு செய்தல் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.